புதுக்கோட்டையில் தமிழ்ச்சங்கம் சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறந்த எழுத்தாளர்களுக்கு சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த சிறப்பு அழைப்பாளர்களை திருவள்ளுவர் வேடமணிந்த ஐம்பது பள்ளி மாணவ மாணவிகள் வரவேற்றது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் சார்பில் அரமணச் செம்மல் சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி மகாராஜ் திருமண மகாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க வந்தவர்களை ஐம்பது பள்ளி மாணவ மாணவிகள் திருவள்ளுவர் வேடமணிந்து வரவேற்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சுரேஷ்குமார் விருந்தாளர்கள் பற்றிய கையேட்டினை வெளியிட்டு தமிழ்ச்சங்கம் சார்பாக அரமணச் செம்மல் சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகளை சிறந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாவலாசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் எழுத்தாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் தலைவர் தங்கமூர்த்தி, பொருளாளர், செயலாளர், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதற்கான அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.